அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ஷஅபானுடைய பிறையை பார்த்ததும் செய்து முடித்து கொள்ள வேண்டிய மகத்துவமான அமல்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த அமலை மட்டும் நம்ம இன்றைக்கு நம்ம செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இதனுடைய பரக்கத்தும் ரஹ்மத்தும் நமக்கு இந்த வருடம் முழுவதும் நிரம்பி இருக்கும். அப்படிப்பட்ட பரக்கத்தான ரஹ்மத்தான இரண்டு அமல்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல ஷஅபானுடைய பிறையை பார்த்ததும் நம்ம ஓதிக்கொள்ள வேண்டிய இரண்டு துவாக்கள், அதை நம்ம ஓதிக்கணும். அந்த துவா என்ன அப்படின்னா, அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமானி வஸ்ஸலாமதி வல் இஸ்லாமி ரப்பி வ ரப்புக்கல்லாஹ் ஹிலாலு ருஸ்தி வஹைர். இந்த துவாவை நம்ம பிறையை பார்த்த உடனே நம்ம ஓதிக்கணும். இதனுடைய பொருள், அல்லாஹ்வே இந்த பிறையை அபிவிருத்தி உள்ளதாகவும் ஈமானையும் இஸ்லாமையும் சாந்தியையும் கொண்டு தரக்கூடியதாகவும் வெளியாக்கிவை. பிறையே உனது ரப்பும் எனது ரப்பும் அல்லாஹ்தான். நேர்வழிக்கும் நல்லதற்கு வழிவகுக்கும் பிறையாக ஆக்கி வைப்பாயாக. இந்த ஒரு துவாவை நம்ம ஒவ்வொரு பிறையை பார்த்த உடனேயே நம்ம ஓதிக்கணும். இதை ரொம்ப சாதாரணமாக நம்ம நினைக்கக்கூடாது. இந்த துவாவை ஓதுறதின் காரணமாக அல்லாஹ் தாலா ஒவ்வொரு மாதமுமே நமக்கு பரக்கத்தை அதிக அளவில் வழங்குறான். எனவே பரக்கத் இல்லாமல் இருக்கிறவங்க, கடனில் இருக்கவங்க, இன்னும் செல்வத்துக்கு தட்டுப்பாடு இருக்கக்கூடியவங்க, இன்னும் குடும்பத்தில் நிறைய பிரச்சனை இருக்கிறவங்க எல்லோருமே இதை ஓதுங்க. ஏன்னா பரக்கத் அப்படிங்கிறது செல்வத்தில் மட்டும் கிடையாது. நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய ஆரோக்கியம், நிம்மதி, குடும்பம், பிள்ளைகள், உறவுகள், செல்வம், தொழில், கண்ணியம், மரியாதை, இது எல்லாத்துலேயுமே பரக்கத்து இருக்குது. இது எல்லாத்துலேயுமே பரக்கத்து கொடி அல்லாஹ் அப்படின்னு நம்ம கேட்கணும். இதில் ஏதாவது ஒரு விஷயங்களில் பரக்கத்து இல்லாமல் இருக்கிறது தான் அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கான காரணம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு துவாவை நபி அவங்க ஓதி ஓத சொல்லிய இந்த துவாவை ஒவ்வொரு மாதமும் நம்ம ஓதிக்கிட்டு வந்தோம் அப்படின்னா நம்முடைய எல்லா காரியங்கள்லையுமே அல்லாஹ் நமக்கு பரக்கத்தை பொழிவான். எனவே இன்றைக்கு பிறையை பார்த்ததும் இந்த துவாவை நீங்கள் ஓதிட்டு நபி அவங்க ரஜபு ஷஅபான்ல ஓதிய இந்த துவாவை நீங்கள் ஒரு முறை ஓதிக்கங்க. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ரமலான. அல்லாஹ்வே ரஜபு மற்றும் ஷஅபான் மாதங்களில் எங்களுக்கு பரக்கத் செய்வாயாக, ரமலானை அடையக்கூடிய நற்பாக்கியத்தை தந்தருள்வாயாக. இந்த ஒரு துவாவையும் நீங்கள் ஒரு முறை ஓதிக்கோங்க. அடுத்தது குடும்பத்திற்கே நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ரஹ்மத்தான பரக்கத்தான ஒரு சூறாவை நம்ம இன்றைய தினத்தில் ஓதிக்கணும். இந்த சூறாவை ஓத தெரியாதவங்களுக்காக அரபி தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் பின் பண்ணுறேன். எல்லோருமே இன்றைக்கு பார்த்து ஓதிடுங்க. ஏன்னா இந்த சூறாவினுடைய சிறப்பு நம்மள பலருக்கும் தெரியாது. ஆனால் அல்லாஹ் தாலாவே நற்செய்தி சொல்லக்கூடிய ஒரு சூறா, நிறைய பரிசுகளையும் நிறைய நல்ல அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு சூறா.
இந்த சூறாவை மட்டும் நீங்கள் இன்றைய தினத்தில் ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்திற்கும் அல்லாஹ் நற்செய்தி சொல்லுவான், நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துவான், நல்ல விதியை மாற்றி கொடுப்பான். இன்னும் நீண்ட நாளாக நீங்கள் கேட்டுட்டு இருக்கிற துவாவும் ஆசைகளும் இதற்கு பிறகு உங்களுக்கு கபூலாக தொடங்கிரும். ஏன்னா இதனுடைய சிறப்பை நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா நீங்களே வியந்து போயிடுவீங்க. அந்த அளவு சிறப்புகள் கொண்ட சூறா. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு யாருமே இந்த சூறாவை மிஸ் பண்ணிடாதீங்க. ஷாபானுடைய பிறையை பார்த்த உடனே இந்த சூறாவை நீங்கள் பார்த்து ஒரு முறை ஓதுங்க. இன்னும் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சூறா, ஏன்னா எங்களுடைய உஸ்தாத் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த சூறா. இந்த சூறாவை ஓதுங்க, இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ் நல்வாழ்வு கொடுப்பான், பரக்கத்தான வாழ்க்கையை ஏற்படுத்துவான் அப்படின்னு சொல்லி கொடுத்த ஒரு அற்புதமான சூறா இது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த சூறாவினுடைய சிறப்பை கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கும் பிடிச்சி போகும். இதனுடைய சம்பவம் ஒன்று இருக்குது. இது எப்படி இறங்கப்பட்டது அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா நீங்களே வியந்து போயிடுவீங்க. ஒரு முறை நபி அவர்களுடைய பேரர்களான ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் உடல்நிலை சரியில்லாமல் போகுது. ரொம்ப மோசமான ஒரு நிலையில் இருக்காங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப மெலிஞ்சு போய் இருக்காங்க. இன்னும் நோயும் குணமாகாமல் இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறாங்க. இன்னும் என்னுடைய இரு பிள்ளைகளுக்கும் நோய் குணமாயிருச்சு அப்படின்னா மூன்று நாட்கள் தொடர்ந்து நோன்பு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க வேண்டிக்கிறாங்க. அதே போல் அல்லாஹாலாவும் அந்த ரெண்டு பிள்ளைகளுக்குமே குணத்தை கொடுக்குறான். அதற்கு பிறகு தொடர்ந்து இவங்க மூன்று நாட்கள் நோன்பு வைக்கிறதுக்கு தொடங்கிட்டாங்க. அப்படி இருக்கும்போது நோன்பு திறப்பதற்கோ நோன்பை வைக்கிறதுக்கோ அவங்க வீட்டில் எந்த ஒரு உணவுமே இல்லை. அப்படி இருக்கும்போது ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒருவர்கிட்ட கடன் வாங்கிட்டு வர்றாங்க. பார்லி அப்படிங்கிற உணவை கடன் வாங்கிட்டு வந்து முதல் நாள் வந்து அவங்க சமைக்கிறாங்க. சமைச்ச போது நோன்பு திறக்கலாம் அப்படின்னு போகும்போது அங்கே ஒரு ஏழை வர்றாங்க. உணவுக்காக கெஞ்சும்போது அந்த சமைச்ச உணவை அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கொடுத்துட்றாங்க. அடுத்தது அவங்க தண்ணியை குடிச்சிட்டு அந்த நோன்பை திறந்துட்டு அப்படியே படுக்கைக்கு போயிடுறாங்க. மறுநாளும் இதே போல் இரண்டாவது நோன்பை வைக்கிறாங்க. அன்றைக்கும் ஒரு அனாதை வந்து எனக்கு உணவு கொடுங்க அப்படின்னு கெஞ்சும் போது முழுமையாக அவங்க சமைச்ச உணவை அந்த அனாதை கிட்ட கொடுத்துட்றாங்க. இவங்க அதே போல் தண்ணியை குடிச்சிட்டு படுத்துடுறாங்க. திரும்பவும் மூன்றாவது நாள் வந்து இவங்க சமைக்கிறதுக்கு உணவே கிடையாது. அப்படி இருக்கும்போது வீட்டில் அங்கே இங்கே அப்படின்னு கொஞ்சம் கோதுமை மணிகளை தேடி எடுக்கிறாங்க. கொஞ்சம் தான் இருக்குது, அதில் எப்படியாவது மாவு தயாரித்து ரொட்டி சுட்டுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் திரு கல்லை போட்டு அதை வந்து மாவாக அரைக்கிறாங்க. அதை செய்யறதுக்கு கூட ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கக்கிட்ட சக்தி இல்லை, தெம்பு இல்லை. ஏன்னா ரெண்டு நாள் அவங்க எந்த உணவுமே எடுத்துக்காமல் நோன்பு வச்சுருக்காங்க இல்லையா, அதனால் அவங்க ரொம்ப சிரமப்பட்டு அந்த ரொட்டியை வந்து தயாரிக்கிறாங்க. அதற்கு பிறகு நோன்பு திறக்கக்கூடிய அந்த நேரத்தில் ஒரு கைதி வந்து இவங்க கிட்ட உணவுக்கு கெஞ்சுறாங்க. அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சமைச்சு வச்ச அந்த அத்தனை ரொட்டிகளையுமே அந்த அனாதைக்கு கொடுத்துட்றாங்க. இவங்களுக்கு எப்பவும் போல தண்ணியை கொண்டு நோன்பை திறந்துக்கிறாங்க. அன்றைக்கு இரவு ஹசன் ரலியல்லாஹு அவங்களும் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் இருவரும் சேர்ந்து தன்னுடைய தாத்தாவான நமது ரசூல்லாஹ் கிட்ட போகிறாங்க. நபி அவங்க பார்க்குறாங்க, ரெண்டு பிள்ளைங்களுமே ரொம்ப இளைச்சு போய் ரொம்ப மெலிஞ்சு ரொம்ப உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறத பார்க்குறாங்க. அதற்கு பிறகு அவங்களையும் கூப்பிட்டுக்கிட்டு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய வீட்டுக்கு வர்றாங்க. வந்து பார்த்தா அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க பாதி இறந்த நிலையில் ரொம்ப மயங்கி கிடக்கிறாங்க. இதை பார்த்த ரசூல்லா அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறாங்க. அல்லாஹ்வே, என்னுடைய இந்த பிள்ளையினுடைய நிலையை நீ சீராக்கு அப்படின்னு சொல்லி துஆ கேட்குறாங்க. இன்னும் ஏராளமான துஆக்களை கேட்குறாங்க. அப்போதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து உங்களுடைய குடும்பத்திற்கு அல்லாஹ் நற்செய்தி சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு சூறாவை அன்பளிப்பாக கொடுக்குறாங்க. அந்த சூறா தான் சூரா தஹ்ர் அல்லது சூரா இன்சான் அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த சூறாவினுடைய சிறப்புகள் நம்மள பலருக்கும் தெரியாது. இந்த சூறா குரானில் எங்கே இருக்குது அப்படின்னா இருபத்தி ஒன்பதாவது ஜுசூவில் இருக்குது. இது முப்பத்தி ஒரு வசனங்களை கொண்ட கொஞ்சம் சிறிய சூறா தான். நம்ம எல்லோருமே ஓதக்கூடிய வகையில் கொஞ்சம் சிறிய சூறா தான். ஓத தெரியாதவங்களுக்காக அரபி தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் பின் பண்ணுறேன். இந்த சூறாவில் அப்படி எந்த நல்ல விஷயங்களை அல்லாஹ் சொல்லியிருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம சுருக்கமாக பார்த்துடலாம். அல்லாஹ் தாலா சொர்க்கத்தில் நமக்கு கொடுக்கக்கூடிய பரிசுகளை அல்லாஹ் பட்டியலிடுறான். எப்படிப்பட்ட பரிசு அப்படின்னா பச்சை நிற பட்டாடை கொடுக்கப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் வெள்ளி கோப்பைகள், இன்னும் கண்ணாடி குவளைகளில் இஞ்சி கலந்த ஒரு பானம் நமக்கு கொடுக்கப்படுது அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். இன்னும் சொர்க்கத்தில் ஒரு மரம் இருக்குமா, அதனுடைய நிழல் ரொம்ப நிம்மதியை கொடுக்குமா. இன்னும் அதனுடைய பழங்கள் நம்முடைய கைக்கு எட்டக்கூடிய இடத்துல தான் இருக்குமா. அதனுடைய சுவை இந்த உலகத்தில் நம்ம சாப்பிட முடியாத ஒரு சுவையை அதில் அல்லாஹ் கொடுக்குறான். ஏன்னா சொர்க்கத்தில் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே யாருடைய கற்பனைக்குமே எட்டாத ஒரு விஷயத்தை தான் அல்லாஹ் கொடுக்க போகிறான். அதனுடைய சுவையையும் நம் யாராலுமே அறிந்து கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட சுவையான கனி வர்க்கங்களை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். இன்னும் அங்கே நமக்கு குடிக்கக்கூடிய உணவுகளான பாலாறு, தேனாறு போன்ற நீர் ஊற்றுக்களை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். இன்னும் அங்கே நமக்கு கீழே ஒவ்வொரு அடியாருக்கும் கீழே வேலை பார்க்கறதுக்கு ஆயிரம் வேலைக்காரர்கள் இருப்பாங்களாம். அவங்க ஒவ்வொருவரும் எப்படி இருப்பாங்களாம்? முத்துக்கள் போல இருப்பாங்களாம். அப்படிப்பட்ட வேலைக்காரர்களை அல்லாஹ் ஒவ்வொரு அடியாருக்குமே நியமிக்கிறான். நமக்குன்னு ஒரு அரசாங்கத்தையே அல்லாஹ் கொடுக்கறானா. இது எல்லாமே இந்த சூறாவில் சொல்லப்படுது. இந்த சூறாவில் ஆரம்பத்திலேயே அல்லாஹ் சொல்கிறான், வரவேற்பே அல்லாஹ் கொடுக்கிற வரவேற்பே அவ்வளோ ஒரு பெரிய ஒரு வரவேற்பு அல்லாஹ் கொடுக்குறானா. அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் அந்த இடம் எப்படி இருக்கும்? அது இரவும் அல்ல, அது பகலும் அல்ல, அங்கே குளிரும் இருக்காதா, இன்னும் சூரியனும் இருக்காதா. இது போல எதுவுமே இல்லாமல் அல்லாஹ் படைச்சு வச்சிருக்கிறான். இன்னும் நமக்கு நிம்மதியை கொடுக்கறதுக்காக அல்லாஹ் எவ்வளவோ கொடுக்க போகிறான் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய ஒரு சூறாவாக தான் இந்த சூறா இருக்குது. அதனால் இது நற்செய்தியை கொடுக்கக்கூடிய ஒரு சூறா. எனவே இந்த சூறாவை இன்ஷா அல்லாஹ் நாம் தினமும் ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த அத்தனை நற்செய்திகளுமே நமக்கு கிடைக்கும். இந்த சூறாவை ஓதுறதின் காரணமாக நமக்கு இவ்வுலகத்திலையும் சுகபோக வாழ்க்கை வாழலாம், மறுமையிலையும் சொர்க்கத்திலையும் நம்ம சுகபோக வாழ்க்கை வாழலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை மட்டும் நீங்கள் நம்பிக்கையோட அன்றாடம் ஒவ்வொரு நாளும் ஒரு முறை நீங்கள் ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா போதுமானது. உங்களோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிரமங்கள் நீங்கிடும். நீங்கள் நினைக்கக்கூடிய நிம்மதியான வாழ்க்கையை அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான். அதை நீங்கள் கண்கூடா உணர முடியும். இந்த சூறாவை இன்றையிலிருந்து ஓத தொடங்கிருங்க. அல்லது ஒவ்வொரு மாதமும் நீங்கள் பிறையை பார்த்த உடனே ஒரு முறையாவது ஓதிடுங்க. அந்த நாளின் பரக்கத் கொண்டு, இந்த சூறாவின் பரக்கத் கொண்டு அல்லாஹ் உங்களுக்கு மாதம் முழுக்க உங்களுக்கு நீங்கள் கேட்குற விஷயங்களை எல்லாம் நடத்தி தருவான். நிம்மதியான உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை நீங்கள் வாழலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினத்தில் இந்த அற்புதமான சூறாவை பிறையை பார்த்த உடனே ஓதிட்டு உங்களுடைய ஆசைகளையும் தேவைகளையும் அவசியங்களையும் அல்லாஹ்விடத்தில் கேட்டுக்கொள்ளுங்க. உங்களால் முடிஞ்சது அப்படின்னா இதனுடைய அர்த்தத்தை ஒரு முறை படிச்சுட்டு நீங்கள் இதை ஓதுங்க. அப்போ தான் தெரியும் அல்லாஹ் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையால் நமக்கு கொடுக்க போகிறான் அப்படிங்கிறத. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஓத தெரியாதவங்க அரபி தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் லிங்க் கொடுக்குறேன், எல்லோருமே பார்த்து எப்படியாவது சிரமப்பட்டு ஓதிடுங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மகத்தான பரக்கத்தான ஷபானுடைய பிறையை எதிர்நோக்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த நாளில் நாம் அனைவருமே இந்த சூறாவை ஓதி இதனுடைய சிறப்புகளையும் பலன்களையும் பெற்று இரு உலகிலும் சுகபோக வாழ்க்கை வாழ எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.